அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பாத். அன்பார்ந்த MTM live telecast உறவுகளே, வாரா வாரம் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய வாராந்த பரிசு போட்டி கடந்த வெள்ளிக்கிழமை 26ஆம் தேதி நடைபெற்றது. இந்த போட்டியில் எந்த முறையும் இல்லாத அளவுக்கு இந்த 26ஆம் தேதி நடந்த போட்டியில் 252 நபர்கள் போட்டியிட்டிருந்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இதிலே நாம் 3 நபர்களை தெரிவு செய்ய இருக்கின்றோம் தற்பொழுது. அந்த அடிப்படையில் உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு வாரமும் இந்த வாராந்த பரிசு போட்டி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதிலே ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஏற்ப, கால சூழ்நிலைக்கேற்ப பொருத்தமான பரிசுகளை நாம் அறிவிப்பு செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது பாடசாலை புதிய வகுப்புகள் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றன. அதாவது 5ஆம் படிக்கக்கூடிய பிள்ளை 6ஆம் வகுப்புக்கு செல்லக்கூடிய சந்தர்ப்பம், 6ஆம் வகுப்பில் படிக்கக்கூடிய பிள்ளை 7ஆம் புதிய அந்த வகுப்புக்கு செல்லக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவங்களுக்கான பாடசாலை உபகரண தேவைப்பாடு இருக்கின்றது. ஆகவே இந்த முறை அந்த பாடசாலை உபகரணங்களை நாம் இந்த பரிசு போட்டியில் வெற்றி பெறக்கூடியவர்களுக்கு நாம் அறிவிப்பு செய்திருந்தோம். அந்த அடிப்படையில் இந்த 252 பேரில் 3 நபர்களை தெரிவு செய்திருக்கின்றோம். அதிலும் கிட்டத்தட்ட 67 நபர்கள் பிழையான பதில்களை அனுப்பியிருக்கின்றார்கள். அவர்களை நாம் ரிஜெக்ட் பண்ணிவிட்டோம். 252 நபர்களில் 67 நபர்கள் தவறான ஆன்சர், பிழையான ஆன்சர். முதல் விடை சரியாக இருந்தாலும் இரண்டாவதாக கேட்கப்பட்ட கேள்விக்கு பிழையான பதில்களை அளித்ததன் காரணமாக அந்த 67 நபர்களையும் நாங்கள் நிராகரித்துவிட்டு மீதமாக இருக்கக்கூடிய இந்த போட்டியாளர்களுக்கு மத்தியில் 3 நபர்களை நாம் தெரிவு செய்ய இருக்கின்றோம் தற்பொழுது. இதனை தெரிவு செய்வதற்காக எங்களுடைய அல் ஹசனாத் ஜும்மா மஸ்ஜிதுடைய பேஷ் இமாம் மௌலவி நஃப்லி பயானி அவர்களை இந்த நிகழ்வுக்குள் வரவேற்று கொண்டதோடு அவரை இந்த 3 வெற்றியாளர்களை தெரிவு செய்யும் விதமாக நாம் அவரை அழைத்திருக்கின்றோம். தற்பொழுது பார்ப்போம் இந்த வெற்றியாளர்கள், இந்த வாரத்திற்கான அந்த வெற்றியாளர்கள் யார் என்பதனை நாம் பார்ப்போம். ஆம்,
ஒரு வெற்றியாளர்.
51வது இலக்கம், 51, 51வது இலக்கம், இரண்டாவது வெற்றியாளர்.
இரண்டாவது வெற்றியாளர் யார்? அந்த வெற்றியாளர் 226வது இலக்கம். 226வது இலக்கம். ஆம், மூன்றாவது வெற்றியாளர். இந்த வார 26ஆம் தேதி பரிசு போட்டியில் மூன்றாவது வெற்றியாளர் யார்? மூன்றாம் வெற்றியாளர் 136வது இலக்கம். 136வது இலக்கம். நாம் பேர் விவரங்களை பார்ப்போம். 51வது இலக்கம். 51வது இலக்கம் CL Ayesha Eravur. CL Ayesha Eravur. இவர் இரண்டாவது தடவையாகவும் போட்டியில் வெற்றி பெற்றிருக்கின்றார். மாஷா அல்லாஹ், வாழ்த்துக்கள். கடந்த போட்டியில் இவர் ஒரு இஸ்லாமிய நூல் ஒன்றை வெற்றி பெற்றிருந்தார். இரண்டாவது தடவையாகவும் இவர் வெற்றி பெற்றிருக்கின்றார். 51வது இலக்கம் CL Ayesha. அடுத்தது 136வது இலக்கம். 136வது இலக்கம் என் நிஹிலா கணுவெல பிபில்ல. என் நிஹிலா கணுவெல பிபில்ல என்ற பிரதேசத்தை சேர்ந்த என் நிஹிலா என்ற சகோதரி இரண்டாவதாக வெற்றி பெற்றிருக்கின்றார். அடுத்ததாக மூன்றாவது வெற்றியாளர் 226வது இலக்கம் ஃபாத்திமா ரிஃப்கா வரக்கா போல. ஃபாத்திமா ரிஃப்கா வரக்கா போல என்ற சகோதரி. இந்த மூன்று சகோதரிகளும் வெற்றி வாகையை சூடியிருக்கின்றார்கள். அல்லாஹருடைய அறிவிலும் அவருடைய அந்த தேடலிலும் இந்த பரிசு போட்டியில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த உயரிய அந்த எண்ணத்துக்கும் அல்லாஹ் அருள் செய்ய வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். வார வாரம் எங்களுடைய பரிசு போட்டி பல சுவாரஸ்யமான பரிசுகளோடு வார வாரம் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே நீங்களும் வாராந்தம் ஒரு பரிசு போட்டியாளராக ஆகலாம். ஆகவே நீங்களும் தொடர்ந்து முயற்சியுங்கள். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் வாரம் ஒரு வெற்றியாளராக ஆகலாம் என்ற சந்தர்ப்பத்தை நாம் கூறிக்கொள்கின்றோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.